வணக்கம் நண்பர்களே, உங்கள் arasiyal V I P channel red alert Gandhi. இப்போ நம்ம பார்க்குறது காசி தேட்டர் ஆற்று பாலம். நேற்று அந்த அந்த கட்டை அந்த அந்த பாலத்தை பார்த்தீங்க, நாலு பாக்ஸ் மாதிரி இருந்தது. அந்த நம்ம இப்போ நேராக இப்போ இந்த க இதை காட்டுறோம் பாருங்கள், இந்த இந்த இடம் காட்டுறோம் பாருங்கள். இதோ இந்த இடம், இந்த பில்லர் வந்து நேற்று தெரிஞ்சுது. இதுக்கு மேலே டச் பண்ணால் குறைஞ்சது பத்தாயிரத்துக்கு மேலே தான் தண்ணி போகும். ஆனால் அரசு வந்து ஐயா நாலாயிரத்தி ஐநூறு கன அடி தண்ணி திறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு நம்மளோட பல அனுபவங்கள் பல ஆண்டுகளாக நம்ம இந்த வெள்ளம் பாதிக்கப்படும் போது நம்ம பார்க்குற அனுபவங்களை வச்சு சொல்கிறேன். இது வந்து பத்தாயிரத்துக்கு மேலே கன அடி தண்ணி தான் போயிட்டுருக்கு தற்சமயம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து வேகம் இருக்குது, எல்லாம் திறந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது செம்பரம்பாக்கம் ஏரியோட இது வந்து தண்ணி அளவு வரவு குறைஞ்சிருக்கு. அதனால் திறந்து விட்றதும் கொஞ்சம் குறைச்சி தான் திறந்து விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி பாருங்கள், இந்த வேகத்தை பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி தண்ணி வந்து இதனால் அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த சைதாப்பேட்டை அந்த பக்கம் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, சில வீடுகளில் வந்து அந்த ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க. அந்த காம்பவுண்டில் ஓட்டை போடும் போது என்ன ஆகும்னா, அவங்க கழிவு நீரை வெளியேற்றுறதுக்காக போட்டு வைக்கிறாங்க. அதால் உள்ளே தண்ணி பூந்துச்சுன்னா பத்து வீடு பன்னெண்டு வீடு கண்டிப்பாக தண்ணி போகும். ஒன்றும் இல்லைங்க, உதாரணம் இந்த பாருங்களேன், இந்த பாருங்க, இதோ பார்த்தீங்களா தண்ணி போகுது பாருங்கள். இதை இந்த இந்த மாதிரி சில வீடுகளில் என்ன செய்கிறாங்க, அவங்களோட கழிவு நீரை வெளியேற்றுறாங்க. கழிவு நீரை வெளியேற்றும் போது அதுலேருந்து தண்ணி என்ன ஆகும், சில இடங்களில் பாதிக்கப்படும் போது உள்ளே வரும், பாதிப்பாகும். கேர்ஃபுல்லாக இருங்க கரையோர மக்கள். ரெண்டாவது அந்தமானில் புதுசாக ஒரு புயல் உருவாயிருக்கு. கார்பரேஷனில் ஆள் இருக்காங்க, அவங்களும் ரெண்டு மூணு பேர் இங்கே ஆள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது வந்து அந்தமானில் புதுசாக இன்னொரு புயல் மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாயிருக்குன்றாங்க. அதுவும் சென்னையை சென்னையை நோக்கி தான் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் வரும் காலங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் பதினேழாம் தேதி ஹெவி ரெயின் ஹெவி ரெயின் அப்படின்னு இருக்காங்க. அதனால் இப்போ ஆத்தோரம் கரையோரம் இருக்கிற திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த பக்கம் அந்த அடையார் ஆற்று பாலத்தை எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே அந்த ஓரமாக இருக்கிறவங்க ரொம்ப சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. திருப்பி திருப்பி நான் அந்த அதுக்காக தான் இந்த ஆற்று பாலத்தையே நான் எடுத்து எடுத்து அடிக்கடி போடுறேன். இதுதான் நமக்கு கணக்கு. இங்கே வந்து அதிகமாகிடுச்சுன்னா எம்ஜிஆர் நகர் பாதிக்கப்படும், சூளப்பள்ளம் பாதிக்கப்படும், கானூ நகர் பாதிக்கப்படும், ரெண்டாவது வந்து பல்லாவரம் பாதிக்கப்படும். அதை தாண்டி அதுக்கு முன்னாடி பல இடங்கள் பாதிக்கப்படும். அதனால சேஃபாக பாதுகாப்பாக இருங்க. வணக்கம், உங்கள் Gandhi, red alert photo Gandhi.
Arasiyal V I P channel. மாநகராட்சி வந்து போட்டே நிறுத்தி வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, எப்போனாலும் தண்ணி வந்து அதிகமானால் கண்டிப்பாக இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக போட்டே நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். காரணம் என்னென்னா, எப்போனாலும் தண்ணி ஏறலாம், இன்னும் ரெண்டு மூணு நாளில் மழை அதிகமாக இருக்குன்றாங்க. அதனால் இது ஓர ஓரமாக இருக்கிற மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும். ரெண்டாவது, கார்ப்பரேஷன்லேருந்து அவங்க ஸ்டாஃபும் இங்கே இருந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஏன்னா அவங்க தகவல் சொல்லணும்ல, மேலதிகாரிக்கு தகவல் சொல்லணும், எவ்வளோ ம மழை போகுது, எவ்வளோ தண்ணி போகுதுன்றதை தகவல் சொல்லணும். சார், நீங்கள் கார்ப்பரேஷனா? சரி, கார்ப்பரேஷன் அதிகாரிகள் தான், ஆனால் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் அரசு மேலே ஒரு பயம் இருக்கு.